Hi friends, welcome to Thoughtful Maths. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் சிலபஸ், நியூ சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து எப்படி வந்து 100 மார்க்ஸ் வந்து நம்ம வந்து இதில் இருக்கிற 120 டேஸில் வந்து நீங்கள் எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் தான் வந்து கொடுக்க போகிறேன். இதில் வந்து நான் ஒரு 7 டிப் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நல்லா வந்து ஒன்ஸ் வந்து பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதை எடுத்து ஒரு நோட்டில் காப்பி பண்ணிவிடுங்க. இதை மாதிரி என்னடா எழுத சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மனப்பாடமாகவே தெரிஞ்சிருக்கணும். நம்ம வந்து ஒரு தடவை எழுதணும் அப்படின்னா அது வந்து 10 தடவை படிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை ஒரு தடவை எடுத்து எழுதுனீங்க அப்படின்னா இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்குவீங்க. இல்லை அப்படின்னா சாதாரணமாக பிரிண்ட் அவுட் போட்டுருவீங்க. ஆனால் அதில் என்ன இருக்குன்னு கூட நீங்கள் அதை எடுத்து பார்த்துருக்க மாட்டீங்க. எத்தனை பேர் பிரிண்ட் அவுட் போட்டு அப்படியே வச்சுட்டு சும்மா வந்து புக்கில் வந்து எடுத்து நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு யாருமே இந்த பிரிண்ட் அவுட் போடுறதுக்கப்புறம் இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத கூட நீங்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இது மாதிரி எடுத்து எழுதுனீங்க அப்படின்னா இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்க்கும்போது நிறையா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இதோடைய இந்த எடுத்து எழுதிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு சிலபஸ் வந்து இவ்வளோ தான் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி பாருங்கள். தேர்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி வேர் டு ஸ்டடி எங்கெங்கே எந்தெந்த தலைப்புகள் கவர் ஆகுது அப்படிங்கிறதையும் எடுத்து எழுதிக்கோங்க. கண்டிப்பாக வேர் டு ஸ்டடி எடுத்து எழுதுனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதை வந்து நான் எழுதி முடிச்சுட்டேன். என்னென்ன சிலபஸ் கவர் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இதுதான் வந்து தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபோர்த் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய புக் இருக்கும் பாருங்க. நீங்கள் ஸ்கூல் புக் வச்சிருந்தாலும் சரி, அகாடமி புக் வச்சிருந்தாலும் சரி, இது மாதிரி இண்டெக்ஸ் பேஜ் இருக்கும். எந்தெந்த பார்ட் வந்து உங்களுக்கு சிலபஸில் வந்து கவர் ஆகுது அப்படிங்கிறத இது மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் புக்கை ரிவிஷன் எடுக்கும் போதும் இது சிலபஸ் கவர் ஆகுது, இது கவர் ஆகாது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பேக் டு ஸ்டடி வந்து எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இது மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். நான் இது வந்து 8th வரைக்கும் உங்களுக்கு எப்படி வந்து எது சிலபஸ் கவர்டு அப்படிங்கிறதையும் இந்த இண்டெக்ஸ் பேஜ் வச்சு நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதையும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதான் வந்து ஃபோர்த்து டிப்பும். ஃபிஃப்த்து டிப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் இன்பத்தமிழ், தமிழ் கும்மி இது மாதிரி இருக்க செயல் பகுதிகளில் இருக்க அனைத்து செயல் பகுதிகளில் இருக்க சொல்லும் பொருளும் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இலக்கணம் இருக்கும். பாருங்கள், எல்லா இயலுக்குமே ஒரு சிக்ஸ்த்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 இயல் இருக்கும். அதே மாதிரி 6வதுக்கு 9 இயல், 7வதுக்கு 9 இயல், 8வதுக்கு 9 இயல், 9வதுக்கு 9 இயல், 10வதுக்கு 9 இயல். மொத்தம் வந்து 45 இயல் வந்து இருக்குது பாருங்க. அந்த 45 இயலில் இருக்க இலக்கணத்தை வந்து நல்லா தரவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு இலக்கணத்துலேருந்து தான் 85 மார்க்ஸ் வந்து வருது. உங்களுக்கு சிலபஸ் கவர்டு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிக்காதீங்க. இருக்கிற எல்லா சிலபஸையுமே வந்து எல்லாத்தையுமே வந்து இலக்கண பகுதிகளை வந்து கவர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு புக்குக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 6th 7th 8th வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்குக்கு 30 திருக்குறள் இருக்கும். ஓகேங்களா? ஒரு 6th மொத்தம் 30 திருக்குறள் இருக்குது, 7th 30 Thirukkural இருக்குது, 8th 30 Thirukkural இருக்குது, 9th 40 Thirukkural இருக்குது, அதே மாதிரி 10th வந்து 40 திருக்குறள் இருக்குது. ஓகேங்களா? மொத்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 130 திருக்குறள் வந்து இருக்குது. அந்த 130 திருக்குறளையும் வந்து படிச்சுக்கோங்க. One second. 130 Thirukkural வந்து புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து வெவ்வேறு இயல்லேருந்து நமக்கு வெவ்வேறு அதிகாரத்துலேருந்து கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அந்த திருக்குறளையும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு 20 அதிகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 20 அதிகாரத்தையும் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து இலக்கணம் அப்படிங்கிறது வந்து இது மட்டும் இல்லைங்க. இதை புக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து 6th to 10th compulsory complete பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 11th 12th போயிட்டு சொல்லும் பொருளும் பாருங்கள். இலக்கணம் அதில் வந்து நமக்கு சிலபஸ் கவர்டு இலக்கணத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். ஆனால் 10th வரைக்கும் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே படிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இலக்கணம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம நோட்டில் எழுதி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தனித்தனியாக எழுதி வச்சுருக்கோங்களா. இப்போ இதை எடுத்து பாருங்கள். இப்போ நீங்கள் புக்கில் உள்ள இலக்கணம், அந்த சொல்லும் பொருள் இதெல்லாம் படித்து முடிச்சிட்டிங்க. அந்த ஒவ்வொரு கேள்விக்கு பின்னாடி இருக்க அந்த மொழித்திறன் பயிற்சி 6th 7th 8thலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்துக்கு பின்னாடியும் புக் பேக் இருக்கும். 9th 10th வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயலுக்கு பின்னாடி தான் புக் பேக் இருக்கும். அதுக்கப்புறம் மொழி ஆல்பம்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ட்டு, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே வாங்க. இங்கே இதெல்லாமே ஓரளவுக்கு அந்த ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிருக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு பிரித்து எழுதுகளாக நீங்கள் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள், இல்லை கூகுளில் சர்ச் பண்ணுங்கள், இல்லை TNPSCயோட மெட்டீரியல் கொடுப்பாங்க, ஸ்டடி மெட்டீரியல் கொடுப்பாங்க, அதில் பாருங்கள். எதுலலாம் உங்களுக்கு பிரித்து எழுதுக வந்து வாய்ப்பு கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்து ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு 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 டாப்பிக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எது எது படிச்சிருக்கோம் எது படிக்கல அப்படிங்கிறது தெரியும். ஸ்கூல் புக்கோட மட்டும் நிப்பாட்டிட்டா நமக்கு வந்து நம்மளால் 85 மார்க்ஸ் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியாது. இலக்கணத்தில் நிறையா நீங்கள் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கோங்கிறத உங்களை நீங்களே சோதித்து பார்த்தா மட்டும்தான் உங்களால் வந்து இலக்கணத்தில் 85 மார்க்ஸ் வந்து எடுக்க முடியும். அடுத்த 15ங்கிறது நமக்கு வந்து தேதி பார்ட் மாதிரி தான். அதில் 20 அதிகாரம் திருக்குறள் வரும். அது போக நமக்கு வந்து சில அறிஞர்கள் பேர் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய இது வந்து 10ஆம் வகுப்பு வரையிலான பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டதுன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்களோட நம்ம தாரபாரதி, வேலுநாச்சியார் அப்படின்னா இவங்களோட செலக்டட் கண்டென்ட் தான். ஓகேங்களா? இதுக்கான வேர் டு ஸ்டடி வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் போடுறேன். அது வரைக்கும் இந்த 6 வீடியோவுக்குமே வந்து இதாங்க மெத்தட். இந்த 85 மார்க்குக்கு நீங்கள் இப்படி தான் வந்து படித்தா மட்டும்தான் 85 மார்க் வந்து எடுக்க முடியும். இதில் இருக்க அறிஞர்களையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.